Vannam Media நேயர்கள் வணக்கம் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மனிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிங்க இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸு, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து, பொலிரோ கேம்பரு, டிப்பரு, ஸோ எல்லா வேரியண்ட்லேயுமே நம்மக்கிட்ட வந்து வண்டிங்க அவைலபிளாக இருக்குது. வித் ஃபினான்ஸ் ஆப்ஷனோட அவைலபிள் இருக்குது. ஆல் ஓவர் the Tamil Nadu எல்லா வண்டிக்கும் நான் வந்து ஃபினான்ஸ் வாங்கி தரேன். ஸோ நல்ல வண்டி உங்களுக்கு வேணும், காசே இல்லைனாலும் பரவாயில்ல, நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்ம வந்து பெஸ்ட்டாக வந்து கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா சிக்ஸ் டென் டிப்பரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதிமூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இன்னைக்கு புது வண்டி வாங்க போனால் இருபத்தி ஒரு லட்ச ரூபாய் வருது. நம்ம அதுலேயே வந்து பாதி விலையில தான் வந்து நம்ம வண்டி சொல்லியிருக்கோம். ஸோ ஒரு நல்ல வண்டி சிக்ஸ் டென் டிப்பர் பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா, சென்னை ப்ரூஃபாக இருந்ததுன்னா ஒரு மேக்ஸிமம் பதினோரு லட்ச ரூபா, ப பதினொன்னே கால் வரைக்கும் கூட ஃபைனான்ஸ் வாங்கி தரேன். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு டயருமே ஒரிஜினலாக இருக்குது. ஸ்டெப்னி வந்து அன்யூஸ்டாக இருக்குது. கிலோமீட்டர் வெறும் பதிமூணாயிரத்தி சில்லறை தான் ஓடி இருக்குது. ஒரு நல்ல வண்டி டிப்பரில் பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we fifty, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பதிமூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியில் எந்த ஒரு வேலைப்பாடுமே கிடையாது. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ் டேங்க் கட்டியிருக்காங்க, எந்த ஒரு வேலையுமே கிடையாது. இப்போ வந்து வெயில் டைம் ஆரம்பிக்கிறதுனால நிறைய பேர் வந்து டேங்கர் வண்டி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த வண்டி வந்து எடுத்துன்னு வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறதுக்குமே நல்லா இருக்குது, டேங்க்குமே வந்து சுத்தமாக இருக்குது. பிடிஓ கனெக்ஷனோட வச்சிருக்காங்க. வெளியில வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் மோட்டரோட கனெக்ஷனோட இருக்குது. ஸோ நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எதுவும் வந்து செலவு பண்ண வேண்டாம். ஸோ ஒரு டேங்கர் வண்டி கம்மி பட்ஜெட்டில் பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டேங்கே இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது டேங்க் கட்டினா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா வருது. ஸோ வண்டி வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் வேணும்னா கூட ஒரு ஏழு ரூபா ஏழு ஐம்பது வரைக்கும் கூட லோன் வாங்கி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸும் வந்து உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸும் இந்த வண்டிக்கு வந்து போட்டு கொடுத்துடலாம். ஒரு நல்ல வண்டி டேங்கரில் பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ கேம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டியாக இருக்குது. இன்னைக்கு கேம்பர் புது வண்டி வாங்க போனோன்னா மினிமம் பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வருது. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் கேம்பர் தான். நான் ஏசி வண்டி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ள சீட்டு, இன்டீரியரு, பாடி எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் செம்ம குவாலிட்டியாக இருக்குது.
ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து அடுத்த வருஷம் பிப்ரவரி, அதாவது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். நீங்கள் வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். வீடியோவில் வந்து வண்டியோட பாடி அவுட்லுக்கு, உள்ள சீட் கவரு எல்லாமே காட்டுறேன் பாருங்க. பாருங்க, சீட் கவர்லாம் வந்து காருக்கு போடுற மாதிரி போட்டிருக்கேன். நீட்டாக இருக்குது, எந்த ஒரு வேலையுமே கிடையாது. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டலாம் வண்டியை, தெளிவாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலைப்பாடும் கிடையாது, எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டலாம். ஒரு கம்பெனிக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு இந்த மாதிரிலாம் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஹார்பரில் ஒர்க் பண்ணுறவங்க, ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க, செக்யூரிட்டி கம்பெனி வச்சுருக்கவங்க, அதாவது டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, எதுக்கெல்லாம் வந்து லேபர் வித் பொருள் ஏற்றின்னு போகிறதுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நேரில் வந்து வண்டி பாருங்கள், பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி வந்து ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். வண்டி வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு நல்ல வண்டி டாடா ஏஸ் லேட்டஸ்ட் வண்டி பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். உங்களுக்கு ப்ரூஃபு சென்னை ப்ரூஃபாக இருந்து ப்ரூஃப் கரெக்டாக இருந்ததுன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் கூட இந்த வண்டிக்கு நான் வாங்கி தரேன். ஸோ ஒரு நல்ல வண்டி டாடா ஏஸ் பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வண்டியில் தொட்டி, பாடி, டயரு, இன்டீரியரு, இன்ஜினு எல்லாமே வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி நம்பர் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா, கம்பெனியில் போட்டு பார்த்தீங்கன்னா அப் டு டேட் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. ஸோ ஒரு நல்ல வண்டி டாடா ஏஸ் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வேணும்னா இந்த வண்டி எடுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கேரி டீசல் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி லைட் வெயிட் ஓடின வண்டி தான். ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் எடுத்து கொடுத்துடலாம். வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். கம்மி பட்ஜெட்டில் பார்க்கணும் அப்படின்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்ம வந்து பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். இதே மாதிரி இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா மூணே கால் ரூபா வரைக்கும் கூட லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நிறைய பேர் வந்து கேரி வண்டி டீசலில் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களாவே இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கு. பெஸ்ட்டாக பண்ணி தரேன், நேரில் வந்து வண்டி பாருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Intra V fifty pickup ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. ஆனால் வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். இது வந்து கம்பெனியில் இருந்த வண்டினால ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து லேட்டாக வந்து பண்ணியிருக்காங்க.
வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி சில்லறை தான் ஓடி இருக்கு. அஞ்சு டயருமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்ஜின் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. நிறைய பேர் வந்து இன்ட்ரா we fifty பத்து அடி தொட்டி ஒம்பது அடி தொட்டிலாம் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வாட்டி வந்து இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்கு. வண்டியோட பேப்பருமே வந்து சரண்டர் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் அங்கே DO பண்ணி உங்களுக்கு கையில் கொடுத்துடலாம். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறேன். அதுவும் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு இன்ட்ரா we thirty வாங்குற ரேட்டில் வி ஃபிஃப்டி நான் தரேன். இன்னைக்கு புது வண்டி நீங்கள் வாங்க போறீங்கன்னா பதினோரு லட்ச ரூபா வரும் வண்டி. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி இன்ட்ரா we fifty பார்க்குறீங்க, பிக்கப் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துறேன். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, பெஸ்ட்டாக வந்து பண்ணி தரேன். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ சிட்டி பிக்கப்பு மேல்கட்டு வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி கட்டியிருக்கு. டயர் எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு ஏழு ரூபாய் விற்கிற வண்டி நம்ம வந்து ஆரம்பம் தான் கோட்டிங் பண்ணியிருக்கோம். அதுலேயும் வந்து நெகோசியேஷன் பண்ணி தரோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. ஸோ நல்ல வண்டி பொலேரோ வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு வந்து ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ குவாலிட்டியாக பொலேரோ உங்களுக்கு வேணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ப்ரூஃப் கரெக்டாக இருந்தால் ஃபுல் ஃபினான்ஸ் கூட பண்ணி தரலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், நம்மளால் பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். பாடி புது பாடி கட்டியிருக்கு. வண்டியில் என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு நல்ல வண்டி இன்ட்ரா we thirty பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், நல்லா பெஸ்ட்டாக என்ன கொடுங்க பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் வந்து ஒரு ஆறரை லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி பாருங்கள், பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லாஸ்ட்டு இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் வந்து தொட்டி, பாடி, டயரு, இன்ஜினு எல்லாமே வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஒரு நல்ல வண்டி டாடா ஏசி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி மூணு வேணும் அப்படின்னா இந்த வண்டி வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. ப்ரொஃபைல் நல்லா இருந்தால், வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஸோ எல்லா வேரியண்ட்லையுமே நம்ம கிட்ட வந்து வண்டிங்க அவைலபிளாக இருக்குது. வித் ஃபினான்ஸ் ஆப்ஷனோட அவைலபிள் இருக்குது. ஆல் ஓவர் the Tamil Nadu எல்லா வண்டிக்கும் நான் வந்து ஃபினான்ஸ் வாங்கி தரேன். ஸோ நல்ல வண்டி உங்களுக்கு வேணும், காசே இல்லைனாலும் பரவாயில்ல, நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்ம வந்து பெஸ்ட்டாக வந்து கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.